அன்பர்களே, காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலை பார்த்து கொண்டிருக்கிறோம். அர்த்தசாஸ்திரம் எழுதிய சாணக்கியர், திருக்குறளுக்கு உரை எழுதிய பரிமேலழகர், சக்கரவர்த்தி ஹர்ஷவர்தனர் நிறுவிய நாளந்தா பல்கலைக்கழகத்தின் முதல் தலைவர் தர்மபாலர் முதலியோர் கல்வியும் ஞானமும் பெற்ற தலம் இங்குதான். கிமு 2ஆம் நூற்றாண்டின் பண்டைய சோழர்கள் தலைநகரமாகவும் இருந்த காஞ்சிபுரம் கிபி 3 முதல் 9ஆம் நூற்றாண்டு வரை பல்லவர்களின் தலைநகராக இருந்தது. 10 முதல் 14ஆம் நூற்றாண்டு வரை பிற்கால சோழர்களின் தலைநகராகவும் திகழ்ந்தது. பின் 17ஆம் நூற்றாண்டில் விஜயநகர மன்னர்கள் காலத்தில் சிறப்பு பெற்றது காஞ்சிபுரம். காஞ்சியை சிவகாஞ்சி, விஷ்ணு காஞ்சி, பெரிய காஞ்சி என 3 பிரிவுகளாக கொள்வர். இவற்றுள் விஷ்ணு காஞ்சிபுரத்தில் தான் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் தல வரலாறை பிரம்மாண்ட புராணம், அஸ்திகிரி மகாத்மியம் மூலம் அறியலாம். பிருகு மகரிஷிக்கு நாரத முனிவர் தல மகாத்மியத்தை எடுத்துரைத்த தலம். ஒரு முறை திருமகள் கலைமகள் இருவருக்கும் யார் பெரியவர் என விவாதம் எழுந்தது. இருவரும் பிரம்மாவிடம் சென்று தீர்ப்பு வேண்டினர். பிரம்மா லக்ஷ்மியே பெரியவள் என்றார். இதனால் கோபம் கொண்ட கலைமகள் பிரம்மனின் சிருஷ்டி தண்டத்தை பறித்ததுடன் அவரை விட்டு பிரிந்து சென்றாள். சிருஷ்டி தண்டம் இல்லாததால் படைப்பு தொழில் நின்றது. இதனால் கலங்கிய பிரம்மன் திருமாலை குறித்து தவம் இருந்தாள். திருமால் காட்சி தந்து உனது குறை தீர 1க்கு 100 பலன் தரும் காஞ்சிக்கு சென்று அங்கு ஒரு முறை அஸ்வமேத யாகம் செய்க என்று அருளினார். அதன்படி பூலோகம் வந்த பிரம்மன் காஞ்சியில் அஸ்வமேத யாகத்தை துவங்கினார். பத்தினியின்றி செய்யும் யாகம் பூர்த்தி அடையாது என்பதால் வியாசரை அழைத்து கலைமகளை அழைத்து வருமாறு கூறினார். கலைமகள் வர மறுத்தார். எனவே சாவித்திரி தேவியுடன் யாகத்தை துவங்கினார். இதனால் கோபம் கொண்ட கலைமகள் யாகத்தை தடுக்குமாறு அக்னி, அசுரர்கள் மற்றும் காளியை ஏவினாள். பிரம்மன் திருமாலை சரணடைய திருமால் கலைவாணி ஏற்படுத்திய தடைகளை தகர்த்தார். இறுதியில் சரஸ்வதி நதியாக பிரவாகித்தாள். அதனை திருமால் குறுக்காக படுத்து தடுத்து விட்டார். நதி தடுத்து நிறுத்தப்பட்டவுடன் சரஸ்வதி அந்தர்வாகினியாக பூமிக்குள் மறைந்தாள். பிரம்மன் செய்த யாகம் இனிதே நிறைவுற்றது. யாகத்தீயில் ஜோதி பிழம்பாக தோன்றிய பெருமாள் படைப்பு தண்டத்தை பிரம்மனுக்கு வழங்கினார். பின் பிரம்மனின் வேண்டுகோளுக்கு இணங்கி புண்ணியகோடி விமான ரூடராக ஸ்ரீ வரதராஜர் என்னும் திருநாமத்தோடு இங்கு கோவில் கொண்டார்.
இது கிருத்தயுகம் 5வது மன்வந்தரம் யுவ வருஷம் வைகாசி மாசம் சுக்லபக்ஷ சதுர்தசி அஸ்வதி நட்சத்திர நாளில் இந்த கோவில் கொண்ட நாள் என்று சொல்வார்கள். அக்னி ஜுவாலையாக இங்கு எம்பெருமான் எழுந்தருளியதால் இங்கு உள்ள உற்சவரின் திருமுகத்தில் ஜுவாலை வீசும் புள்ளிகளை நாம் பார்க்க முடியும். தேவலோகத்தில் உள்ள ஐராவதம் என்னும் யானையே மலை வடிவம் கொண்டு எம்பெருமானை தாங்கி நின்றது. அதனால் இதற்கு அஸ்திகிரி என்று பெயர் ஏற்பட்டது. ஐராவதம் வெள்ளை நிற யானை என்பதனால் ஸ்வேதகிரி என்று அழைக்கப்பட்டு வேதகிரி என மருவியது. தேவகுரு பிரகஸ்பதியும் இங்கு வழிபட்டு சாப விமோசனம் பெற்றார். சிருங்கிபேரர் என்னும் முனிவருக்கு ஹேமன், சுக்லன் என 2 மகன்கள் இருந்தார்கள். இவர்கள் கொங்கண தேசத்தில் கௌதமரிடம் கல்வி பயின்றனர். இருவரும் திருமால் வழிபாட்டிற்கு பழம், பூ, தீர்த்தம் கொடுக்கும் பணியினை மேற்கொண்டிருந்தனர். ஒரு நாள் தீர்த்தத்தை மூடாமல் வைக்க அதில் ஒரு பல்லி விழுந்துவிட்டது. அதை பார்க்காமல் அப்படியே கொணர்ந்து குருவிடம் கொடுக்க அதிலிருந்த பல்லி தாவி ஓடியது. இதை கண்டு சினந்த முனிவர் இருவரையும் பல்லிகளாகும்படி சபித்தார். தமது தவணுந்த சீடர்கள் மன்னிப்பு வேண்டி விமோசனம் வேண்டினர். இந்திரன் யானையாகி வரதனை தரிசிக்க இங்கு நுழையும் போது அவர்கள் சாபம் அகலும் என முனிவர் கூறினார். அவர்கள் பல்லிகளாகி இத்தலத்திற்கு வந்து அமர்ந்தனர். இந்திரன் யானையாக நுழையும் போது அவர்கள் சாபம் அகன்றது. வரதனை சேவித்து முக்தியடைந்தனர். அற்புதங்கள் தொடரும். ஓம் நமோ நாராயணாய்.